Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முட்டை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். பாதி பாதி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னாக்கா கொஞ்சம் கெட்டியாகிடணும். நம்ம அந்த மஞ்சள் கரு வெளியே வராமல் இருக்கக்கோசரம் வச்சு கட் பண்ணி எடுத்து கட் பண்ணோம்னா அந்த மஞ்சள் கரு வெளியே வராமல் அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம என்ன 4 பீஸாக கூட கட் பண்ணி, நான் 2 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம கடலை மாவில் எடுத்து கரைச்சிக்கிறதுக்கு முன்னாடி அதோட கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சோம்னா அது எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி நம்ம மசாலா கரைச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு பவுலில் 200 கிராம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு 50 கிராம், பச்சரிசி மாவு 50 கிராம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடலை மாவுன்றதுனால கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும். அதனால் நம்ம பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்தோம்னா தான் நம்ம பஜ்ஜி நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரும். நல்லா கரைச்சி எடுத்தோம்னா எண்ணெய் காஞ்சிட்டோம்னு முட்டை இதில் நம்ம இது மாதிரி எடுத்து மாவில் போட்டு இது மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெயில் போட சொல்ல கொஞ்சம் உஷாராக போடுங்க, நம்ம கை மேலேயே போடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு 4 முதல் 4 போட்டு எடுத்துக்கலாம். நான் 2 பீஸாக போட்டிருக்கேன் ஒரு முட்டையை. 4 பீஸாக போட்டுக்கலாம், 4 பீஸாக போட்டுக்கலாம். நமக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாவில் இது மாதிரி போட்டு போட்டு எடுத்து நல்லா ஃபுல்லாக மாவு போடுற மாதிரி போட்டது இது மாதிரி ஒரு பக்கம் ப்ரௌன் கலர் சிவந்தோடனே திருப்பிக்கலாங்க. நம்ம ஒரே பெருசாக ஒரே முட்டை போட்டோம்னா சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ளே வந்து மஞ்சள் கருவெல்லாம் இருக்குங்க இல்லையா, நம்ம சாப்பிட சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மஞ்சள் கருவு. அதனால் நம்ம பாதி பாதியாக சின்ன சின்னதாக இது மாதிரி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு பக்கம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. அப்புறம் பம்முன்னு எழும்பியிருக்கு. மிச்சம் இருக்க 4 முட்டையும் பாதி பாதியாக இருக்குங்க. அதையும் நம்ம திருப்பி மாவில் துவச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரொம்ப தீ வைக்காமல் சிம்லேயே வச்சுக்கோங்க. மேலே கருகிடும், உள்ளெல்லாம் அப்படியே மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே மீடியமாக தையல் வச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். மேலே முள்ளும் நல்லா வெந்து வரத்துக்கு மாவு இல்லாமல் வேறு வெந்துடும். ஒரு பக்கம் நல்லா சிவந்தா நம்ம திருப்பிட்டு நல்லா ரெண்டு பக்கம் ப்ரௌன் கலர் ஆகிட்டு நம்ம எடுத்துடலாம். அப்புறம் நல்லா முட்டை போண்டா நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாதியை கட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொம்முன்னு மேலே மொறுமொறுப்பும் இருக்குது.